பள்ளி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த போலி என்சிசி மாஸ்டர் சிவராமன் மீது 36 லட்சம் ரூபாய் மோசடி செய்துவிட்டதாக எஸ்பி அலுவலகத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளித்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் கந்திக்குப்பத்தில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்ற போலி என்சிசி முகாமில் கலந்து கொண்ட மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து மாணவியை வன்கொடுமை செய்த போலி என்சிசி மாஸ்டர் சிவராமன், பள்ளியின் தாளாளர் உட்பட 11 பேரை கைது செய்தனர். இந்த நிலையில் கொண்டேப்பள்ளியைச் சேர்ந்த கோவிந்தசாமி என்பவர் சிவராமன் மீது மோசடி புகாரை மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் அளித்திருக்கிறார். அதில் தனக்கு சொந்தமான நிலத்தை பெருமாள் என்பவர் ஆக்கிரமித்து இருப்பதாகவும் இது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வதற்காக சிவராமனை அணுகியிருக்கிறார். வழக்கை சுமூகமாக முடித்து தருவதாக கூறி 36 லட்சம் ரூபாய் வரை வாங்கிய சிவராமன் போலியான நீதிமன்ற ஆணையை கொடுத்து ஏமாற்றிவிட்டதாக கோவிந்தசாமி மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்திருக்கிறார்.
இதெல்லாம் வந்து தகவல்லாம் கொடுக்கும்போது அவர் வந்துட்டு இது வந்து ரொம்ப சிம்பிளான கேஸ் தான், இது ரொம்ப விரைந்து முடிச்சிடலாம், ஒரு 3 மாதத்தில் முடிச்சிடலாம், அதுக்கான ஆவணங்கள்லாம் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டார். நாங்களும் அதுக்கு தகுந்த ஆவணங்கள்லாம் கொடுத்தோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு உடனே வந்து இந்த மாதிரி நீதிமன்றத்துலேருந்து உத்தரவு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலியான ஆவணத்தை தயார் பண்ணி என்கிட்ட இருந்து வந்து 36,20,000 ரூபாய் பணத்தை வந்து வசூல் பண்ணி நீதிமன்றத்துக்கு நான் கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க் ஸ்லிப்பு செலான் அதெல்லாம் வந்து என்கிட்ட போலியாக தயார் பண்ணி பாருங்கள், அனைத்து ஆவணமும் இங்கே இருக்குது, எல்லா ஆவணத்தையும் என்கிட்ட கொடுத்து மோசடி பண்ணிட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.